Group four எக்ஸாமுக்கு முக்கியமாக என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அதை அப்படியே இந்த வீடியோவை ஒரு checklist பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்கும்போதே எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து தயாராக வச்சுக்கோங்க. First hall ticket. Hall ticket ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. ப்ளஸ் ஹால் டிக்கெட்டில் உங்கள் நேமு, பார்கோடு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து I D proof. I D proof Aadhaar card, PAN card, passport அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் அதை ஒரு ஜெராக்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு black lead, ball point lead எடுத்து வச்சுக்கோங்க. வாட்ச்சு வாட்ச் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாட்ச் அலௌடு கிடையாது, நார்மல் வாட்ச் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும். அதனால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வாட்ரு பாட்டிலு, டிரான்ஸ்பரண்ட்டான வாட்ரு பாட்டிலு எடுத்து வச்சுக்கோங்க. Thank you.